Hello friends, welcome to my channel. இன்றைக்கி முட்டை உடச்சி ஊற்றி குருமா எப்படி செய்கிறது அப்படின்ற வீடியோவை தான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். அதுக்கு கொஞ்சமாக தேங்காய் வெங்காயம் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே மசாலா எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். கூடவே நாலு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய சைஸ் தக்காளி ஒன்றையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இப்போ செய்ய ஆரம்பிக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதும் ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இது கூட கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த மாதிரி வதங்கினதும் இது கூடவே கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். கூடவே தக்காளி வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதும் எடுத்து வச்சுருந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்து வெங்காயம் தக்காளியோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மசாலாவில் உள்ள பச்சை வாசனை போனதும் அரைச்சி வச்சுருந்த தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே குழம்புக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிறேன். எடுத்து வச்சுருந்த கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்து இதை அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்ததுக்கப்புறம் இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. மசாலாவில் உள்ள பச்சை வாசனை போனதும் முட்டையை இந்த மாதிரி தனித்தனியாக உடச்சி ஊற்றிக்கோங்க. எல்லா முட்டையும் உடச்சி ஊற்றிட்டு இதை ஏழு நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வைக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சே வேக வைங்க. இப்போ ஓப்பன் பண்ணி இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு அதே மாதிரியே இன்னொரு ஏழு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். அவ்வளோதான், ரொம்பவே ஈஸியாக சூப்பரான டேஸ்ட்டில் முட்டை குருமா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.